அனைவருக்கும் வணக்கம். சம்யக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக நாம் சமண அறக்கருத்துக்களை பயின்று வருகிறோம். அந்த வரிசையிலே தற்போது அருங்கலச்செப்பு என்ற நூலிலே இருந்து இல்லற நெறியினை பற்றி நாம் அறிந்து கொண்டு வருகிறோம். இல்லற நெறியினை முக்கியமாக கூறுகின்ற நூல்களில் ஒன்றாக அருங்கலச்செப்பு நூல் இருப்பதையும், சமஸ்கிருதத்திலே ரத்தனகண்டக ஸ்ராவகச்சாரம் என்கின்ற ஆச்சாரிய ஸ்ரீ சமந்தபத்திரர் எழுதிய நூலினுடைய தமிழாக்கமாக இந்த நூல் இருப்பதனையும் நாம் ஏற்கனவே அறிந்தோம். அந்த வழியிலே இல்லற நெறி, இல்லறத்தை பற்றி கூறுவதால் இல்லற நெறி என்று தலைப்பிட்டு இந்த அருங்கலச்செப்பு நூலினுடைய முதல் பகுதியை நாம் பார்த்து வருகிறோம். முதல் பகுதி நற்காட்சி என்பதை பற்றித்தான் நாம் பார்த்தோம். தலைமகன் நூல் முனி என்பதனுடைய விளக்கத்தை கூறிய பிறகு தேவர் பெருமான் நமக்கு நற்காட்சி என்ற விஷயத்தை பற்றிய விளக்கத்தை அளிக்கிறார். அதிலே முதல் முதல் பகுதியாக நற்காட்சியினுடைய எட்டு அங்கங்கள் குறித்து நமக்கு தெரிவிக்கிறார். நற்காட்சிக்கு ஒரு எட்டு உறுப்புகள், எட்டு அம்சங்கள் அவசியமாக நற்காட்சி ஏற்படுவதற்கு தேவை, அல்லது நற்காட்சியாளரிடம் இவை எட்டும் இருக்க வேண்டும் என்று இதிலே நமக்கு கூறுகிறார். பதிமூன்றாவது குறட்பாவிலே எட்டு வகை உறுப்பிற்று ஆகி இயன்றது சுட்டிய நற்காட்சிதான் என்று கூறுகிறார். நற்காட்சி என்று நாம் சுட்டி காட்டுவது, நாம் எடுத்து உரைப்பது என்னவென்று சொன்னால், எட்டு வகையான உறுப்புகளால் அது அமைந்திருக்க வேண்டும். ஆகி இயன்றது, அந்த எட்டு வகையான உறுப்புகள் கூடியிருக்கின்ற ஒரு தன்மையை நற்காட்சி என்று நாம் கூறுகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா எட்டு வகையான உறுப்புனா ஐயமின்மை, அதாவது சந்தேகம் இல்லாமை என்கின்ற உறுப்புகள் முதற்கொண்டு ஒரு எட்டு உறுப்புகள் கூறப்படுகின்றன. அதில் என்ன முக்கியமானது அப்படின்னு சொன்னால் நம்பிக்கை வைத்தல். அந்த அதைத்தான் ஐயமின்மை என்று நாம் கூறுகிறோம். அதுதான் பிரதானமான ஒரு உறுப்பாக, முதல் உறுப்பாகவே காண்பிக்கப்படுகிறது. எதிலே நாம் நம்பிக்கை வைப்பது, அந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு விளக்கத்தை கூறும்போது நூலிலே கூறப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். அந்த எட்டு உறுப்புகள் எவை என்பதனை மூன்று குறட்பாக்களிலே நமக்கு ஆசிரியர் விளக்குகிறார். ஐயம் அவாவே உயர் உவர்ப்பு மயக்கு இன்மை மெய் பெற இன்னவை நான்கு.
அந்த உண்மையான அந்த நற்காட்சியினை பெறுவதற்கு முதல் நான்கு உறுப்புகள் என்ன? ஐயம், அவாவே, உவர்ப்பு, மயக்கு, இன்மை என்று கூறுகிறார். அந்த இன்மை என்பதை எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம எடுத்துக்கணும். ஐயமின்மை, அவா இன்மை, உவர்ப்பு இன்மை, மயக்கு இன்மை என்று. அதனால் ஐயம் இன்மை, அவா இன்மை, உவர்ப்பு என்று சொன்னால் அருவருப்பு, அருவருப்பு இல்லாமல் இருக்க வேண்டும். மயக்கு என்று சொன்னால் இதுவா அதுவா எது சரின்ற ஒரு குழப்பம், அதுதான் மயக்கம் என்று இங்கே குறிப்பிடப்படுகிறது. அந்த குழப்பமும் இல்லாமல் இருக்க வேண்டும். இந்த நான்கும் முதல் உறுப்புகளாக காட்டப்படுகின்றன. ஐயமின்மை என்றால் சந்தேகம் இல்லாத ஒரு தன்மை. அவா என்பால் ஆசை என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அதுபோல அருவருப்பு, அசூயை என்று சொல்வார்கள். அசூயை என்றால் கொஞ்சம் நமக்கு அருவருப்பாக காட்டப்படுகின்ற, அருவருப்பாக இருக்கின்ற அம்சங்கள், அவற்றை பார்த்தும் நாம் அருவருப்பு அடையக்கூடாது. அதனுடைய விளக்கம்லாம் பின்னாடி வரும், நம்ம பார்க்கலாம். அதே போல் மயக்கம், எது சரி, இந்த நாம் பின்பற்றுகின்றது, நாம் செய்கின்ற செயல்கள், இந்த செயல்கள் எல்லாம் சரியா தவறா என்ற குழப்பமானது இருந்தால் அது மயக்க நிலை என்று கூறப்படுகிறது. அந்த மாதிரி குழப்பம் இல்லாமல் தெளிவான ஒரு நிலையிலே நாம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் மயக்க இன்மை என்று இதிலே கூறுகிறார்கள். அதனால் இந்த நான்கும் வந்து இல்லாமல் இருக்க வேண்டும். ஐயம், அவா, உவர்ப்பு, மயக்கு, இந்த நான்கும் இல்லாமல் இருக்க வேண்டும். இப்போ அதற்கு அடுத்த பதினைந்தாவது குறட்பாவிலே அறப்பழி நீக்கல் அழிந்தாரை தாங்கல் அறத்துக்கு அளவலா மூன்று. அங்கு நான்கு உறுப்புகளை சொன்ன ஆசிரியர் இங்கே அடுத்த மூன்று உறுப்புகளை கூறுகிறார். அறப்பழி நீக்கல், அறத்திற்கு, தர்மத்திற்கு, ஜின தர்மத்திற்கு ஏதாவது ஒரு பழி ஏற்படுமானால் அந்த பழியினை நாம் நீக்க வேண்டும். அந்த பழி ஏற்படாமல் அதனை ஏற்பட்ட பழியினை நாம் நீக்க வேண்டும். ஏதாவது ஒரு அகஸ்தமமாக ஒரு தவறு, அதெல்லாம் பின்னாடி நமக்கு விளக்கம் வரும்போது தெரியும். அந்த மாதிரி பழி எதுவும் நேர்ந்தால் அறத்துக்கு, ஜின அறத்திற்கு, ஜின தர்மத்திற்கு ஏதாவது பழி நேருமானால் அந்த பழியினை நீக்குவது நம்முடைய முக்கியமான அம்சமாக இருக்கும், உறுப்பாக இருக்கும். அதே போல அழிந்தாரை தாங்கள், அழிந்தார் என்றால் அறநெறியிலிருந்து விலகி இருப்பவர் அல்லது அந்த அறநெறியிலே ஒரு தூய்மையான வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டிருக்கின்ற ஒருவர் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தால் அந்த நல்வழியிலிருந்து தவறி தவறான வழியிலே செல்கிறார் என்று சொன்னால் அவரை நாம் முயற்சி செய்து மீண்டும் அறவழியிலே கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். அவருக்கு நாம் அறிவுரை என்று சொல்வதல்ல, நம்முடைய முயற்சியினால் அவரை அந்த நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். மீண்டும் அறவழியிலே நிறுத்த வேண்டும். தர்மத்தை கடைபிடிக்குமாறு நாம் அவரை செய்ய வேண்டும். அது ஒரு அது ஒரு கடமை, நற்காட்சியாளருடைய கடமை, அதுவும் ஒரு உறுப்பு. அதற்கு அடுத்து அறத்துக்கு அளவலா. அளவலா அளவலாவுதல் என்று சொன்னால் பேசுதல், பழகுதல், ஒருவருக்கொருவர் வார்த்தைகளை பரிமாறிக்கொள்ளுதல், அதை அளவலா அளவலாவுதல் என்று நாம் கூறுகிறோம். அந்த அளவலாவுதல் எப்படி இருக்கணும்னா அறத்துக்கு இருக்க வேண்டும். தர்மத்தை ஒருவரோடு ஒருவர் கலந்து உரையாடி கொள்ள வேண்டும். செயல்களிலே அதனை ஒருவரோடு ஒருவர் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அறவழியில் நடப்போரிடம் அன்பு கொள்ளுதல், அன்பாக இருக்க வேண்டும். அவங்க தர்மத்தினுடைய பாணியில் செல்கிறாங்கன்னா நம்ம அவங்களுக்கு அவங்களோட நட்பு பாராட்டி அதற்கு ஒரு ஆதரவு தெரிவிக்கின்ற வழியிலே அவர்களோட வாஞ்சையோடு இருக்க வேண்டும் என்று இதிலே நமக்கு தெரிவிக்கிறார். அடுத்த மூன்று உறுப்புகளாக அறப்பழி நீக்கல், அழிந்தாரை தாங்கல், அறத்துக்கு அளவலாவுதல் என்று மூன்று உறுப்புகளை கூறுகிறார். இப்போ முதல்ல நாலு, இப்போ ஒரு மூணு, ஏழு உறுப்பு கூறியாச்சு. அடுத்தது எட்டாவது உறுப்பு, பதினாறாவது குறட்பாவிலே அறத்தை விளக்கலோடு எட்டு ஆகும் என்ப திறம்பட உள்ள உறுப்பு. அறத்தை விளக்குதல், விளக்குதல் என்றால் விளக்கம் கூறுதல் அல்லது அதை பரப்புதல். அறத்தை பரப்புவதற்காக அதனுடைய அறத்தினுடைய இயல்புகள் என்ன என்பதனை பற்றி மற்றவர்களிடம் நாம் பகிர்ந்து கொள்ளலாம். தனிப்பட்ட முறையில் பேசலாம், ஏதோ ஒரு சபையில் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு பிறகு பல விஷயங்கள் நம்ம அறத்தை விளக்குவதற்காக செய்யலாம். திருவிழாக்கள் செய்வது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நம் தர்மத்தை விளக்கம் சொல்வதற்காக, தர்மத்தை எல்லோரிடம் கொண்டு செல்வதற்காக இந்த பணிகளை எல்லாம் நாம் செய்கிறோம். அதை வந்து அறத்தை விளக்கல் என்று சொல்கிறார்கள். அறத்தினுடைய இயல்புகளை விளக்கமாக கூறுதல் அல்லது அதனை விளக்குவதற்கான செயல்பாடுகளில் நாம் இறங்குதல் என்று இந்த எட்டாவது அங்கத்தை குறிப்பிடுகிறார். அதன்படி எட்டு ஆகும் என்ப திறம்பட உள்ள உறுப்பு. நற்காட்சிக்கு ஒருவர் முயற்சி செய்கிறார் என்றால் அவருடைய திறமை எதை வைத்து காணப்படும்னா இந்த எட்டு அங்கங்களை வைத்து காணப்படும். அந்த எட்டு அங்கங்கள் நமக்கு ரத்னகண்ட சிராவச்சாரத்திலும் கூறப்பட்டிருக்கின்றன. அந்த எட்டு அங்கங்களை பற்றி அது ஒவ்வொரு அங்கமாக நாம் வரும்போது விளக்கமாக குரட்பாவிலும் அதனுடைய காதைகளிலும் பார்க்கலாம். இப்போது இந்த அதனுடைய சமஸ்கிருதத்தில் அதனுடைய பெயர் எவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பதனை நம்ம பார்த்துக்கலாம். முதல் அங்கம் ஐயமின்மை, சந்தேகம் இல்லாத அந்த தன்மையை குறித்து. சந்தேகம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் முக்கியமாக ஜின ஆகம கருத்துகளிலே சந்தேகம் எதுவும் இருக்கக்கூடாது.
சந்தேகம் எது இருக்கக்கூடாதுன்னு அது எப்படி ஒரு கட்டளையாக நாம் சொல்ல முடியுமா? ஒருத்தருக்கு சந்தேகம் வருது, அவங்ககிட்ட சந்தேகமே இருக்கக்கூடாது என்று சொன்னால் அது சரியான முறையாக இருக்குமா? அது சரி கிடையாது. அந்த ஐயம் இல்லாத நிலையினை, அந்த நிலைக்கு நாம் வர வேண்டும். இருக்கின்ற ஐயங்களை எல்லாம் அதையெல்லாம் வந்து கிளியர் பண்ணிக்கணும். சந்தேகங்களை தீர்த்து கொள்ள வேண்டும். தீர்த்து கொண்டு ஐயமில்லாத நிலையினை அடைய வேண்டும். அது எப்படி தீர்த்து கொள்வது? அது நமக்கு விளக்கம் வரும், அப்போ பார்க்கலாம். அதற்கு வந்து நிச்சங்கை என்று சொல்வோம். சங்கை என்றால் சந்தேகம், ஐயம். நிச்சங்கை அதற்கு ஆப்போசிட்டானது, ஐயம் இல்லாத நிலை. நிச்சங்கீதம் என்றும் சில நூல்களிலே நிச்சங்கீதம் என்றும் கூறு கூறுகிறார்கள். அது நிச்சங்கை என்றே நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இரண்டாவது அவாயின்மை, ஆசை இல்லாத அந்த நிலை, பொருளாசையோ மற்ற ஆசைகளோ இல்லாத அந்த நிலையினை அவாயின்மை என்று கூறுகிறார்கள். அது நிஷ்காங்ஷை என்று கூறப்படும். காங்ஷை என்றால் ஆசை, நிஷ்காங்ஷை என்றால் ஆசை இல்லாத நிலை. உவர்ப்பு இன்மை, உவர்ப்புன்றதை நம்ம என்ன சொன்னோம்? அருவருப்பு என்று நாம் பார்த்தோம். அருவருப்பு இல்லாத நிலையினை உவர்ப்பு. நமக்கு முக அதாவது சகிச்சிக்க முடியாமல் இருந்தால் அது உவர்ப்புன்னு சொல்லுவாங்க. அப்போ சகிக்க முடியாதுன்னா அருவருப்பு இல்லாத அந்த நிலை. அருவருப்பு கொள்ளக்கூடாது, அருவருப்பு இல்லாமல் இருக்க வேண்டும். அதனை நிர்விசிகித்சை என்று கூறுவார்கள். விசிகித்சை என்றால் அருவருப்பு, நிர் என்றால் அந்த இல்லாமல் இருத்தல். நிர்விசிகித்சை என்ற அங்கமாக ரத்னகண்ட சிராவச்சாரத்திலே குறிப்பிடப்படுவதை நாம் பார்க்கிறோம். மயக்கமின்மை, மயக்கமின்மைனா குழப்பம் இல்லாத ஒரு நிலை. அப்போ என்ன? தெளிவாக இருக்கணும். தெளிவாக இருக்க வேண்டும் என்றால் அதை பற்றியான மூடத்தனம் இல்லாமல் இருக்க வேண்டும். அதைத்தான் அமூட திருஷ்டி என்று சொல்கிறார். மூடமில்லாத பார்வை, அமூட திருஷ்டி. மூட திருஷ்டி என்றால் மூடத்தனம், அமூட திருஷ்டி என்றால் அதற்கு ஆப்போசிட்டு மூடத்தனம் இல்லாமல் இருத்தல். இது நான்கும் இல்லாமல் இருக்க வேண்டும். இந்த முதல் நான்கு இருக்கு இல்லைங்களா, ஐயம், அவா, உவர்ப்பு, மயக்கம், இவை நான்கும் கொள்ளக்கூடாது, இல்லாமல் இருக்க வேண்டும். அடுத்த நான்கும் இருக்க வேண்டும், அதை நாம் கடைபிடிக்க வேண்டும். அறப்பழி நீக்கல், அதை நான் ஏற்கனவே சொன்ன அறத்துக்கு ஏதாவது ஒரு தர்மத்திற்கு ஏதாவது ஒரு பழி ஏற்படுமானால் அது நீக்குவது. அது எப்படி நீக்குவது? அது அதனுடைய குரட்பா வரும்பொழுது பார்க்கலாம். உபகோகணம் என்று சொல்வார்கள். அதை அதை வந்து இதில் நம்ம அருங்கலைச்செப்பில் கூட உபகோவணம் என்றே வருகிறது. அறப்பழி நீக்கல் என்ற அந்த அங்கம் அந்த வடமொழி சொல்லையே நமக்கு அந்த குரட்பாவில் பா இருப்பதையும் நாம் பார்க்கலாம். அதுக்கு சமஸ்கிருதத்தில் உபகோகணம், உபகோகணம் என்றால் அறப்பழி நீக்குதல். அழிந்தாரை தாங்கல், அதை ஸ்திதீகரணம் என்று சொல்லுவோம். ஸ்திதி என்றால் நிலைப்பு. ஸ்திதி ஸ்திதியாக இருக்குதுன்னா அது நிலைப்பாக இருக்குன்னு அர்த்தம். ஸ்திதீகரணம் நிலைக்கச் செய்தல். எதை நிலைக்கச் செய்தல்? அறவழியிலே மீண்டும் கொண்டு வந்து நிறுத்தி அதனை நிலைக்கச் செய்தல். அதைத்தான் ஸ்திதீகரணம் என்று கூறுகிறோம். அதுக்கு அடுத்து அறத்துக்கு அளவலாவுதல் சொன்னோம். அது வந்து அன்போடு இருத்தல், அறம் அன்போடு பேசுதல், பழகுதல், தர்மகாரியத்திலே ஒருவருக்கோடு ஒருவர் அன்போடு இருந்து பங்கு கொள்ளுதல். அதை சமஸ்கிருதத்தில் வாத்சல்யம் என்று சொல்வார்கள். இதை இந்த வார்த்தை நம்ம அதிகமாக பயன்படும். வாத்சல்யமாக இருக்கணும் அப்படின்னா ஒருவரோடு ஒருவர் அன்பாக இருக்க வேண்டும், இணக்கமாக இருக்க வேண்டும், பிரியத்தோடு இருக்க வேண்டும் என்ற அந்த வார்த்தை அந்த பொருளிலே வருவது வாத்சல்யம் என்று கூறுவார்கள். அடுத்து அ அறத்தை விளக்குதல் என்பதனை இந்த வார்த்தையை நம்ம அதிகமாக கேள்விப்பட்டிருக்கோம். மார்க்க பிரபாவனை. மார்க்க பிரபாவனை என்பது பலவிதமான செயல்களை அடங்கியது. பேசுவது மட்டுமல்ல, செயல்பாடுகளிலும் விழாக்கள் எடுப்பதிலும் இந்த போல இருக்கின்றது எல்லாம் மார்க்க பிரபாவனை என்று நாம் கூறுகிறோம். அதனால் இந்த எட்டும் நிச்சங்கை, நிஷ்காங்ஷை, நிர்விதிஸ்தை, அமூட திருஷ்டி, உபகோகனம், ஸ்திதிகரணம், வாத்சல்யம், மார்க்க பிரபாவனை என்பதை வடமொழியிலே சமஸ்கிருதத்திலே நமக்கு ரத்னகண்டக ஸ்ராவச்சாரத்திலே ஆச்சாரிய ஸ்ரீ சமந்தபத்திரர் அவர்கள் கொடுத்திருப்பதையும் நாம் பார்க்கிறோம். நம்ம இதை ரெண்டு நூலையும் ஒன்றா கற்பதால் இந்த ரெண்டுத்தையும் தெரிந்து வைத்துக் கொள்வதற்காகத்தான் இதை கொடுத்துருக்கோம். நம்ம தமிழில் இருக்கக்கூடிய விஷயங்களை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. இப்போது இனிமேல் வருகின்ற குறட்பாக்களிலே இந்த ஒவ்வொரு அங்கத்தையும் பற்றி அவர் விளக்கமாக நமக்கு எடுத்து சொல்லி உரை நூல்களிலே அவற்றுக்கு ஒவ்வொரு கதையினும் உதாரண கதைகளையும் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த கதைகள் வந்து நமக்கு இந்த அங்கத்தை வலிமைப்படுத்துவதற்காக, புரிய வைப்பதற்காக, அதிலே நமக்கு ஈடுபாடு ஏற்படுவதற்காக சொல்லப்படுகின்ற கதைகள். அந்த கதைகளையும் நம்ம அந்தந்த அங்கம் வரும்பொழுது பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்போ இந்த நற்காட்சியினுடைய உறுப்புகளை குறித்து பல நூல்களிலே குறி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒன்று இரண்டு மட்டுமே நம்ம உதாரணத்துக்கு பார்க்கலாம். ஏற்கனவே மேருமந்த புராணத்தில் மூன்றும் நற்காட்சி நல்ஞானம் நல் ஒழுக்கம் குறித்த ஒரு பாடல், ஒரு செய்யுள் இருந்தது, முந்நூற்றி ஐம்பத்தஞ்சாவது செய்யுள். அதில் இந்த இதுக்குள்ள இப்போ எட்டு அங்கம் என்று குறிப்பிடுவதை நாம் இதில் பார்க்குறோம். நெறிவிளக்குறுத்தல் ஆதி எட்டங்கம் நிறைந்ததென்றான். எட்டு அங்கம் என்ற அந்த அம்சம் இங்கே மேருமந்திர புராணத்திலே சுட்டி காட்டப்பட்டு இருக்கிறது. அறநெறிச்சாரர் பாடல் அறுபத்தி எட்டில் இந்த எட்டு உறுப்புகளையும் தெளிவாக அந்த நூல் கூறுகிறது. ஐயம் அவாவே உவர்ப்பு மயக்கு இன்மை. அங்கு ஏற்கனவே நமக்கு அருங்கலைச்செப்பில் வந்து அதே வரிகளைத்தான் இங்கேயும் இருக்க பார்க்கலாம், நம்ம பார்த்தா தெரியும். ஐயம் அவாவே உவர்ப்பு மயக்கு இன்மை செய்வழி நீக்கல் நிறுத்துதல் மெய்யாக அன்புடைமை ஆன்ற அறவிளக்கம் செய்தலோடு என்று இவை எட்டாம் உறுப்பு. எட்டு உறுப்புகள் என்று சொல்கிறார்கள். ஐயம் அவா உவர்ப்பு மயக்கிறது. செய்வழி நீக்கல் என்று சொன்னால் அறப்பழி நீக்கல், அந்த அறப்பழி நீக்கல் என்ற அந்த அங்கம். நிறுத்துதல் என்று சொன்னால் அந்த அறத்து வழியிலே நிறுத்துதல், ஸ்திதீகரணம் என்று நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதுதான் அந்த அறப்பாதையிலே நிறுத்துதல். அன்புடைமை, அன்புடைமை என்பதை வாத்சல்யம் என்று நாம் பார்க்கிறோம், அன்புடைமை. அதே அறவிளக்கம் என்பது மார்க்க பிரபாவனை, அறத்தை விளக்கல் என்று நாம் கூறுகின்ற அந்த அங்கம். அதனால் பல்வேறு நூல்களிலும் கூட அப்படியே சமண அறத்தினை எடுத்து கூறப்படும். அறச்ச அறநெறிச்சார நூல் வந்து நீதி நூலாக, பொது நீதி நூலாக அறியப்படுவதாக இருந்தாலும் கூட அதில் இந்த எட்டு அங்கங்களையும் தெளிவாக சொல்லுகின்ற ஒரு செய்யுளானது இருப்பதனையும் நம்ம பார்க்கிறோம். இது தவிர நமக்கு வந்து இந்த இல்லற நெறியினை கூறுவதற்காக புருஷார்த்த சித்தி உபாயம் என்ற நூலிலே கூட இந்த எட்டு அங்கங்களும் பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவற்றினை அந்த செய்யுள்கள் வரும்போது கரஸ்பாண்டிங்காக நம்முடைய ரத்னகண்ட சாவச்சாரத்தில் என்ன சொல்லியிருக்கு, அந்த புருஷார்த்த சித்தி உபாயத்தில் என்ன சொல்லியிருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம கொஞ்சம் அதிகமாக விரைவாக சென்று புரியாமல் இருப்பதை விட கொஞ்சம் பொறுமையாக இதில் தெரிந்து கொள்ளலாம் என்ற ஒரு கருத்தோடு இந்த பதிவுகளை தொடர்ந்து நாம் பதிவிடுகின்றோம். எனவே அதற்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுக்குமாறும் உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவினை இதோடு நிறைவு செய்யலாம். மேலும் இந்த யூடியூப் சேனலுடைய லிங்க்கு மற்றும் அதனுடைய இதை வந்து நான் ஒரு வாட்ஸ்அப் குழுக்களிலே சில குழுக்களிலே பதிவிடுகின்றேன். அந்த குழுக்களிலே இருப்பவர்கள் அதனை ஃபாலோ செய்கிறாங்க. அவங்க சப்ஸ்கிரைப் செய்து பார்க்குமாறும் கேட்டுக்கொள்கிறேன். பார்க்கிறவர்கள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் சப்ஸ்கிரிப்ஷன் ஓரளவுக்கு இருக்குது. எதுக்காகனா ஒரு ஊக்கம் அளிப்ப அளிக்கின்ற முறையில் தான் அதை ஒரு சப்ஸ்கிரைப் செய்வது என்பது சிரமமான விஷயம் இல்லை. பலரும் அதை பற்றி கூட கொஞ்சம் தெரியாத தெரிந்தவர்கள் செய்துட்டாங்க. செய்யாத இருந்தால் அந்த யூடியூப் சேனல் நீங்கள் பார்க்கும் பொழுது நல்லறம் என்கின்ற அந்த பேருக்கு நேராக சப்ஸ்கிரைப் என்ற ஒரு சின்னதான ஒரு ஓவல் வடிவில் ஒரு ஒரு பகுதி இருக்கும், எழுத்து இருக்கும். அதை தொட்டால் அது உடனே சப்ஸ்கிரைப் ஆகிடும். அதுக்கு நாம் அதிகமாக சிரமப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் அந்த சப்ஸ்கிரிப்ஷன் என்கின்ற அந்த இடத்தை கையால் தொட்டு காட்டினாலே அது சப்ஸ்கிரைப்க்கு வந்துடும். எனவே அது சப்ஸ்கிரைப் செய்து பார்க்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் அந்த குழுக்களிலே உங்களுக்கு தெரிந்த இந்த விஷயங்களிலே ஆர்வம் உள்ளவர்கள் யாராக இருப்பனா அவர்களுக்கு தனிப்பட்ட முறையிலே கூட நீங்கள் ஃபார்வேர்டு செய்து என்னை ஃபாலோ செய்யுமாறு நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம் என்ற ஒரு கோரிக்கையை உங்கள் முன்னால் வைக்கிறேன். சமண இல்லற அறத்தை பறித்தும் அதனுடைய விரதங்கள் ஒரு நல்லொழுக்கத்தில் பார்த்தீங்கன்னா விரதங்கள் எல்லாம் வரும், பன்னிரெண்டு வகையான விரதங்கள் எல்லாம். நல் ஞானத்திலும் கூட நாம் கொஞ்சம் விரிவாக பார்க்க இருக்கிறோம் நற்காட்சியை முடித்த பிறகு. அதனால் இது கொஞ்சம் எல்லோருக்கும் பயன் தரும் வகையிலே இது அமையும் என்ற ஒரு நம்பிக்கையோடு அந்த வேண்டுகோளை உங்கள் முன்னால் வைக்கிறேன். எனவே நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனலை தாங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்குமாறும் பிறருக்கு ஃபார்வேர்டு செய்யுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் அன்பர்கள் நல்பவ்யர்கள் தொடர்ந்து பதிவினை இடுகிறார்கள். அதில் விரிவான டைம்லைன் பதிவோடு பவ்யர் தொடர்ந்து பதிவு செய்து வருகிறார். அவருக்கு மிக்க நன்றி. மற்றவர்களும் அந்த பதிவு செய்வதற்கு தெரியாமல் இருப்பின் தெரிந்து ஏதாவது ஒரு ரிமார்க் சரியாக இருக்குது, இல்லை இந்த இடத்திலே இதை மாற்றலாம் என்கின்ற அந்த ரிமார்க்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த சேனலை அதை மேம்படுத்த அது உதவும் என்ற கோரிக்கையோடு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஜினேந்திரா.